நம்ம ஜவுளி பூங்கா திட்டமானது இருபது இருபத்தைந்து வருடங்களாக இந்த மாதிரி ஒரு திட்டம் கனவு திட்டமாக சேலத்துக்கு வரணும்னு அனைத்து ஜவுளி சங்கங்கள், சேலங்களில் இருக்கிற இருபது முப்பது சிறிய பெரிய ஜவுளி சங்கங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டு அதை எல்லா அரசாங்கங்களிடமும் கேட்டு அதை ப்ராசஸ் ஒரு ஒரு அரசாங்கம் வரும்போதும் அவங்கக்கிட்ட கேட்டு தனிப்பட்ட ஒரு நிலத்தை ஒதுக்கினால் சிறப்பாக செய்ய முடியும் என்பதை எடுத்து சொல்லி இந்த முறை இந்த திட்டம் இங்கு வந்துள்ளது. இதில் வந்து ஒரு நூற்றி பத்து ஏக்கரில் அமைய உள்ள திட்டம் திட்டத்தின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபத்தி ஒரு டையிங் யூனிட்ஸு டுகெதராக வராங்க. மற்ற யூனிட்ஸு பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் சாயப்பட்டறை அப்படின்னாக்க மிச்சம் எழுபத்தி ஒம்பது சதவீதம் மற்ற இண்டஸ்ட்ரீஸு, வீவிங்கு, ஸ்பின்னிங்கு, பிரிண்டிங்கு, அந்த மாதிரியான யூனிட்டு, சாயப்பட்டறை இல்லாத மற்ற யூனிட்ஸு. இருபத்தி ஓரு யூனிட்டில் இருந்தும் சேலத்தில் இருந்து இங்கே வந்து கூட்டாக செய்யும்போது அவங்களுடைய கழிவு நீரை முழுமையாக நம்ம வாங்கி Salem யான் கலரிங் பார்க் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிள் முழுமையாக அந்த நீரை வாங்கி பத்து எம்எல்டி அதில் ஜென்ரேட் ஆகிறத தனிப்பட்ட முறையில் Salem யான் கலரிங் பார்க்குங்கிற ஒரு ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிள் அதை வந்து சுத்திகரிப்பு பண்ணுது. இரநூறு கோடி முதலீட்டில் சுத்திகரிப்பு பண்ணுது. மூணு நாலு தலைமுறையாக இருந்த ஜவுளி கட்டமைப்புகள் வேறு, இப்போ இருக்கிற கட்டமைப்புகள் வேறு. பொதுப்பணித்துறையில் இருந்தும் மற்ற ப பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் இருந்தும் Salem முனிசிபல் கார்பரேஷனில் இருந்தும் எல்லார்கிட்டையும் முறையாக அனுமதியை வாங்கி இந்த திட்டங்களை டெல்லி மத்திய அரசு, மாநில அரசு, மாநில அரசில் ஒரு நூறு தடவை, மத்திய அரசில் ஒரு இருபது தடவை எல்லாம் எடுத்து விலக்கி திட்டங்களை விலக்கி இது பொதுமக்களுக்கு மட்டும் பயன்படுற மாதிரி இடையூறு இல்லாமல் செய்கிறதுல எல்லா அரசும் கவனமாக இருக்காங்க. எந்த அரசாங்கமும் பொதுமக்களுக்கு இடையூறு செய்யறதில்ல. அதை பார்த்து தான் இந்த திட்டங்களை அப்ரூவல் கொடுக்குறாங்க. அது மாதிரி வந்த திட்டங்களில் ஒன்று தான் நம்ம Salem யான் கலரிங் பார்க். இதில் விவசாய நீர் பா விவசாயத்திற்கு இது பாதிப்பு ஏற்படுத்துமா அப்படிங்கிறது எல்லாருடைய சராசரி பயம்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம யான் கலரிங் பார்க் உலகத்தரத்தில் செயல்படுது, ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சொட்டு தண்ணீர் கூட கீழே விடாமல் எப்படி சார் செய்வீங்க? எல்லாமே பைப்லைனில் காமன் எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளானுக்கு போகும். அங்கே இருந்து சுத்திகரிப்பு ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு ஏரோபிக்கு ஆனரோபிக்கு எவாப்ரேஷன் இந்த மெத்தடில் மறுசுழற்சி முறையில் நம்ம வந்து இந்த நீரை சுத்தப்படுத்துகிறோம். இதுதான் நவீன டெக்னாலஜி. பதினஞ்சு வருஷத்துக்கு இருந்ததை விட உலகத்தரத்தில் முன்மாதிரியாக இது உலக வரைபடத்தில் ஒரு முத்த முத்திரையை பதிக்கக்கூடிய திட்டமாக தான் இது வரும். விவசாயத்துக்கு இது எந்த அளவில் இது இருக்குன்னா, கான்டாக்ட்லெஸ் நீருங்க. நம்ம யூஸ் பண்ணுற நீர் ஒரு சொட்டு கூட நிலத்தில் டச்சே பண்ணாது. அதற்கு தகுந்த பைப்புகளை போட்டு இப்போ Salem குடிநீர் விநியோகம் இருக்குது. எந்த மாநகராட்சி மாநில ஆட்சி எதில் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் குடிநீர் விநியோகம் இருக்குது, எங்கேயுமே லீக் இருக்காது. அது எப்படி நீங்கள் சரியாக செய்வீங்கன்னா பைப்பு, சயின்ஸு, என்ஜினியரிங் அவ்வளோதான். அதை அதில் கான்டாக்ட்லெஸ், மண்ணில் ஒரு சொட்டு தண்ணீர் படாது. மழைநீருக்கு தனியாக, கழிவு நீருக்கு தனியாக, zero leak and zero liquid, அந்த மெத்தடில் இதை பண்ணுறோம். இதில் நீர் ஆவியாகுது, ஒரு ஒரு பத்து பர்சன்ட் நீர் ஆவியாகுதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த நீரை இதற்கு பதினஞ்சு இருபது வருடங்களுக்கு முன்னால் கன்வென்ஷனல் மெத்தடில் நிலத்தடி நீரிலிருந்து தண்ணியை எடுத்து செயல்படுத்துவாங்க. இப்போ இருபது வருஷமாக இந்த முறைகள்லாம் மாறி கழிவு நீர் Salem முனிசிபல் கார்பரேஷனில் இருந்து அவங்க ப்ராப்பராக ட்ரீட் பண்ணி வெளியில் விடுற தண்ணியை நம்ம ரிசீவ் பண்ணுறோம். அதை மேக்கப்புக்காக யூஸ் பண்ணுறோம். ஆல்ரெடி அசுத்தமாக இருக்கும் தண்ணீரை எடுத்து அதை மீண்டும் மறுமு மறுசுழற்சிக்கு தேவையான மேக்கப் வாட்டராக நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். இதனால் போர் போட வேண்டிய தேவையே இல்லை. நீங்கள் போட சொன்னால் கூட நாங்கள் போட மாட்டோம், ஏன்னா தேவையில்லை. மழை நீரையும் சேகரிச்சுக்குவோம், இதையும் செயல்படுத்துவோம். அதனால் பொதுமக்கள் இதை பற்றி ஒரு பயப்பட தேவையில்லை. விவசாயிகளுக்கு இது எந்த விதத்திலும் தீங்காகாது. முதல்லயே போன ஒரு பேட்டியில் சொன்ன மாதிரி இது கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையாக தான் சுத்தமாக செயல்படும். மாங்குட்டையிலிருந்து வர நீரை மீளும் சுத்தப்படுத்துகிறோம். இது வரைக்கும் ஏதாவது கழிவு நீர்கள் இந்த சாயப்பட்டறையில் வெளியில் இயங்கிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்துடுறதுனால ரெண்டு இடத்துலையும் உயரிய தரத்தில் பண்ணுறதுனால கண்ணா ரெண்டு லிட்டர் தின்ன ஆசையாக தான். இது நம்ம ஊருக்கு மிக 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 நன்மை பயக்கும். பொல்யூஷன் நூறு பர்சன்ட் இருக்காது. வாட்டர்னாலேயோ நீ ஏர்னாலேயோ பொல்யூஷன் இருக்காது. அழகரசன் சார் சொன்னது மாதிரி எப்போ வேணாலும் நம்ம வந்து இதை வந்து பொதுமக்கள் பார்வைக்கு வந்து பார்க்குறதுக்கும் அரசு கட்டமைப்புகளும் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக இருக்காங்க. யாரும் பொதுமக்களுக்கு வந்து இடையூறு பண்ணி விவசாயத்தை ஸ்பாயில் பண்ணி பண்ணணுங்கிறது இல்லை. மேலும் இந்த பார்க்கில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாம் சேலத்தையே நம்பி ஜவுளி தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருந்தோ வெளி மாநிலத்திலிருந்தோ வரவங்க யாரும் கிடையாது. மண்ணின் மைந்தர்களே செய்கிறதுனால இது வந்து இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு அதற்கு தகுந்தாற்போல் நடந்துக்குவாங்க. அதில் எந்த விதமான பாதிப்பும் வராது. மேலும் எழுபத்தைந்து மடங்கு கவனத்துடன் இது திட்டங்களை தீட்டப்பட்டுள்ளது. எழுபத்தைந்து பர்சன்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. எழுபத்தைந்து மடங்கு என்பது என்னன்னா, இதில் ஒரு சின்ன தவறு நடந்தால் கூட எழுபத்தி ஐந்து யூனிட்டுக்கும் அரசாங்கத்திலிருந்து எந்த அரசாங்கம் வந்தாலும் ஸ்டெப் எடுப்பாங்க. அதனால் எழுபத்தி ஐந்து மடங்கு கவனத்துடன் செயல்படுவதில் சேர்மன், போர்டு மெம்பர்ஸ், மற்ற மெம்பர்ஸ் எல்லாம் ஒரு உறுதி எடுத்து இதை இப்படி இருந்தால் தான் விவசாய தொழில் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பேருக்கு அடுத்த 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 தலைமுறைக்கு துணி செய்கிற தொழிலை எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறதுனால இதை செஞ்சிட்ருக்காங்க. நன்றி, வணக்கம்.